என்ன வேலை இந்த நேரத்துல இங்க காட்டல? ஏய் சொல்றா தம்பி, உன் அப்பன் தான் சொன்னான் என் மவனை காலையில பிடிச்சி வீட்டுல காணான்னு. என்ன விவரம், என்ன நடந்தது?
அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு புள்ளைய லவ் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி
வேற ஒரு பெரிய இடத்துல மாப்பிள்ளை அமைஞ்சிடுச்சு.
சரி.
புள்ள விட்டு போச்சு.
ம்.
அதனால எனக்கு மனசு விட்டு போச்சு.
ஓஹோ, புள்ள விட்டு போச்சு, அதனால உனக்கு மனசு விட்டு போச்சா தம்பி?
அதான் இப்படி தனிமையாக உக்காந்து. ஆமாம்.
சரிப்பா, நினைக்கிறதெல்லாம் நடக்குன்னா நிலைமை இல்லைப்பா.
ம்.
சரியா? நீ அந்த பொண்ணு உன்னை நினைச்சிருக்குதா? ஒன்னு நினைக்குதா அந்த புள்ள? இல்லை. அவங்க அப்பா பேச்சை கேட்குறாங்களா? அந்த புள்ள கேட்டுதா?
இது இது நாள் வரையும் என் பேச்சு கேட்டுட்டு இருந்தா.
யார் பேச்சு கேட்குது? ம்.
ஆனால் இப்போ அப்பா பேச்சு கேட்டு என்னை விட்டு போயிட்ட.
போயிட்டாளா?
போயிட்ட.
ஆனால் அவள் தனியாக போயிட்டான்னு நினச்சிக்கிற நீ. உன்னை விட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். அவள் உன்னை விட்டு போகல, அவள் உன் கூட தான் இருக்கா. அவள் மனசு உன்கிட்ட தான் இருக்கு. அவள் உன்னை விட்டு போனா நீ நினச்சிக்கிறேன். என்னைக்கு இருந்தாலும் அந்த பொண்ணு வரும் உன்னை தேடி. அப்ப நீ பாடுற, எங்க போன சோலை கிளியே பத்தண்டி நான் வரும் வழியே, நீ எங்க போன சோலை கிளியே, நான் பார்த்தண்டி நீ வரும் வழியே, நான் காத்திருந்த ரொம்ப நாளா புள்ள, காத்திருந்த ரொம்ப நாளா, நீ வரும் அந்த நாளதான், காத்திருந்த ரொம்ப நாளா, நீ வரும் அந்த நாளதான். யாரு என்ன சொன்னாலும் நீ கேட்காததாண்டி புள்ள, உனக்கெனதான் நான் இருக்கேன், எனக்கெனதான் நீ இருக்க. அப்ப அத்த பேச்சை கேட்டு வீணா நீ மனச போட்டு, அப்ப அத்த பேச்சை கேட்டு வீணா நீ மனச போட்டு, உனக்கு துணை நான் இருக்கேன், கண்களங்க விட மாட்டேன், வேறொருத்தன் உன்னை தொட விட மாட்டேன், உன்னை கண்களங்க விட மாட்டேன், வேறொருத்தன் உன்னை தொட விட மாட்டேன். எந்த எல்லை போனாலும் புள்ள தொடர்ந்து நானு வருவேண்டி, நானும் வந்துதான் உனக்கு ஆசை முத்தான் தருவேண்டி. எங்க போனாலும் நானு உன்னை விட மாட்டேண்டி, தொடர்ந்து தான் நானும் வந்து ஆசை முத்தம் தருவேண்டி. என்ன நினப்பு வரலையா, ஞாபகமும் தான் இல்லையா, ராவெல்லாம் நான் நினைச்சாம் என் கனவுல நீ தாண்டி, உன் கனவுல நான் வரலையா, நீ என்னதான் நினைக்கலையா, உன் கனவுல நான் வரலையா, என்னதான் நீ நினைக்கலையா, என்ன விவரம் சொல்லு புள்ள, உன்னை குழப்பி விட்டது யாரு, என்ன விவரம் சொல்லு புள்ள, உன்னை குழப்பி விட்டதாரு, நீ பார்த்த வேலைதான் எனக்கு கெட்டு மூளைதான், நீ பார்த்த வேலைதான் எனக்கு கெட்டு போச்சு மூளைதான், தன்னந்தனிய தவிக்கிறண்டி உன்னை நினைச்சு இருக்கிறண்டி புள்ள, தன்னந்தனிய தவிக்கிறண்டி உன்னை நினைச்சு இருக்கிறண்டி.
அப்போ என்னை விட்டு போனவன் என்கிட்ட திரும்ப வந்துருவான்றீங்களா?
கண்டிப்பா தம்பி, நம்பிரு. அந்த பொண்ணு எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் உன்கிட்ட வந்துடும், கண்டிப்பா வந்துடும்.
ம். அப்படின்றீங்களா? அப்போ நான் அதுக்காக கண் கலங்க வேணாமா?
கண்கலங்க வேணாம்.
சரி ரைட்டு, வாங்க வீட்டுக்கு போகலாமா அப்போ?
போலாம் தம்பி, வா.
ஆ வா.